Spotlight நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க விஜய் சௌமியா. அண்ட் அஜித்குமாருடைய நடிப்புல மகிழ் திருமேனியுடைய டைரக்ஷன்ல வெளிவந்திருக்கக்கூடிய விடாமுயற்சியுடைய விமர்சனம் தான் இந்த ஒரு வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த திரைப்படத்தினுடைய கதை ஆல்ரெடி எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு கதை தான். இது வந்து இங்கிலீஷ் படமான பிரேக் டவுன் படத்தினுடைய அஃபிஷியல் ரீமேக்காகவே இது வந்து பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அந்த படத்தினுடைய கான்செப்டை எடுத்துக்கிட்டு அதை இந்தியன் வேர்ஷனில் எமோஷனோட கலந்து எப்படி கொடுக்க முடியுமோ அப்படி கொடுத்துக்கிறதுக்கு ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ஒரு லாங் ட்ராவலுக்கு போகக்கூடிய ரெண்டு கப்பலுக்கு நடக்கக்கூடிய ஒரு இன்சிடென்ட், ஒரு சின்ன விபரீதம் நடக்குது. அந்த கார் வந்து பிரேக் டவுன் ஆகுறதுனால அவங்களுக்கு அப்புறமா என்னெல்லாம் நடக்குது, இது வந்து பிளான்டா இல்லைன்னா அன்பிளான்டா அவங்களுக்கு நடக்குதா, இது வந்து நடக்கிறது எல்லாத்தையும் அவங்களால உணர முடியுதா அப்படின்றதெல்லாம் தான் சொல்லியிருக்கக்கூடிய படமா இருக்குது. அஃப்கோர்ஸ் எஸ், நீண்ட இடைவெளிக்கு அப்புறமா AjithKumar அவர்களை மறுபடியும் திரையில பார்க்குறோம். ஏன்னா அவருடைய போனிய போன படம் வந்து பார்த்திங்கன்னா துணிவு, அதுக்கப்புறமா ஆல்மோஸ்ட் ரெண்டு வருஷத்தினுடைய கேப்பை விட்டு இப்போ வந்து vidaamuyarchi ரிலீஸ் ஆயிருக்குது. ஸோ மகிழ் திருமேனி அவரை பற்றி சொல்லணும்னா அவருடைய இதுக்கு முன்னாடி வந்த படங்கள் பார்த்தீங்கன்னாலே அவர் எப்படிப்பட்டவர்னு தெரிஞ்சிடும். அண்ட் ரொம்ப காமனான ஒரு விஷயம் எல்லாருக்கும் சொல்லக்கூடியது, அவருடைய மேக்கிங்க்கு பர்ஃபெக்ஷனை வந்து ட்ரை பண்ணக்கூடியவர். அதுக்காக மறுபடியும் மறுபடியும் அதை பர்ஃபெக்டாக எடுக்கிறதுக்காக அதுக்கான முயற்சிகளை பண்ணிக்கிட்டே இருப்பாங்கன்ட்டு. அண்ட் அதே போல் அவருடைய வே ஆஃப் அந்த மேக்கிங் ஸ்டைல் இருக்குல்ல, ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு ஸ்டைல் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ வந்து பாரதி ராஜானா அவரது வந்து அந்த ராவா வில்லேஜ் இது வந்துட்டு கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்டைல் சொல்லுவோம். பாக்கியராஜ்னா அவருடைய பலமி ஸ்க்ரீன் பிளே தான் சொல்றது. அண்ட் அதே போல் வந்து கௌதம் வாசுதேவ் மேனன் இப்பத்தி அவருடைய குருன்றதுனால, அதாவது மகிழ் திருமேனியோடைய குருன்றதுனால அவருடைய வே ஆஃப் அந்த ரொமான்ஸ், அந்த லவ் போர்ஷன் அதில் பெஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். அதோட சேர்ந்து மற்ற இதுவெல்லாம் கொடுப்பார். அஃப்கோர்ஸ் த்ரில்லர்லேயும் வந்து அவர் ட்ரை பண்ணி அதுவும் வந்து வெற்றிகரமாக அமைஞ்சிருக்குது, வேட்டையாடு விளையாடு அப்படின்ற மாதிரியான படங்கள்ல. அண்ட் அவர்கிட்ட இருந்து வந்த இவர் முழு நீள காதல் திரைப்படம் இது வரைக்கும் அவர் கொடுத்தது கிடையாது மகிழ் திருமேனி அவர்கள். இந்த படத்துல ரொமான்ஸ் அண்ட் பாண்டிங்கை பத்தின ஒரு கான்செப்டை எடுத்துக்கிட்டு அது இவருடைய வேர்ஷன்லையும் ப்ளஸ் அந்த பிரேக் டவுனுக்கான கான்செப்டையும் எடுத்து மிக்ஸ் பண்ணி ட்ரை பண்ணியிருக்கிறாரு. அண்ட் அது எந்த அளவுக்கு பூர்த்தி பண்ணியிருக்கிறாரு அப்படின்ற கதையை தான், முழு கதையை நான் வந்து சொல்ல போகிறது இல்லை. த வே ஆஃப் அவங்களுடைய ஸ்டைலிங் அண்ட் அது எந்த அளவுக்கு நம்மளுக்கு புரிகிற விதத்தில் கொடுத்துருக்குறாங்கன்றதை தான் பார்க்க போகிறோம். AjithKumar அவர்கள் அஃப்கோர்ஸ் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அவர் வந்து ரெண்டு வருஷம் கழிச்சு பார்க்குறோம். அண்டு துணிவில் இருந்த லுக்குக்கும் இப்போ இருக்கக்கூடிய இந்த படத்துக்கான லுக்குக்கும் வேரியேஷன் இருக்குது. அது இல்லாமல் ஒரு சில காட்சிகளில் அவருக்கு வந்து டிஏஜிங், அதையும் வந்து அவங்க வந்து ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. அதுவும் நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ரொம்ப அப்படியே பயங்கரமாக ஒரு மாதிரி வேரியேஷன் இல்லாமல் அவருடைய அந்த இளமையோட இருக்கக்கூடிய அந்த வேர்ஷனுக்கு டிஏஜிங் பண்ணியிருந்து கரெக்டாகவே அமைஞ்சிருக்குது. அண்ட் அஃப்கோர்ஸ் த்ரிஷா அவங்களுடைய காம்போ, அவங்க ரெண்டு பேரும் எப்படி வந்து நம்ம பல வருஷத்துக்கு முன்னாடி இதுக்கு ஜி படமாக இருக்கட்டும், இல்லைனா வந்து மங்காத்தாவாக இருக்கட்டும், இதுலலாம் எப்படி பார்த்து நம்ம வந்து அவங்களுடைய பர்ஃபெக்டான ஒரு மேட்சிங் அப்படின்னு சொன்னோமோ அதே போல் இந்த படத்துலையும் அவங்களுடைய அந்த பர்ஃபெக்ஷன், அவங்களுடைய மேட்சிங் வந்து நல்லா இருக்குது. அதுவும் ஓகே. அதை தாண்டி படத்தில் இருக்கக்கூடிய மற்றவங்களும் அண்ட் ஃபர்ஸ்ட் அவங்க வந்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பிரிவை வந்து நோக்கி போகக்கூடிய காலகட்டத்தில் அவங்க எடுக்கக்கூடிய ஒரு டிராவல், அவங்கள ட்ராப் பண்ணுறதுக்கு போகக்கூடிய அஜித் அவங்களுடைய ஆன் the வேல ஒரு காரை வந்து தேவையில்லாம ஒரு எதிர்ச்சியான ஒரு மீட்டப்ல வரக்கூடிய ஒருத்தர் எப்படி ஃபாலோ பண்றாங்க அண்ட் அது என்னெல்லாம் ஆகுதுன்றது. ஆனால் அது உண்மையாலே எதிர்ச்சியா நடந்ததா, அதாவது ஆக்சிடென்ட்டா அந்த சமயத்தில் நடந்ததா, இல்லைன்னா வந்து அதை எப்படியெல்லாம் அவங்க வந்து ட்ரை பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றதையும். அண்ட் அதை விட முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரியான கான்செப்டை இந்தியாவில் எடுத்திருந்தா அஃப்கோர்ஸ் நம்ம வந்து நிறைய கொஸ்டின் பண்ணியிருப்போம். அந்த மாதிரிலாம் எப்படி நடக்கும், எப்படி இங்கெல்லாம் வந்து பாசிபிள் இருக்குது அப்படின்ற மாதிரி நிறைய கொஸ்டினை வந்து நம்ம லாஜிக் வைஸ் கேட்டிருக்கலாம். அந்த லாஜிக்காக நம்ம வந்து கேட்கக்கூடாதுன்ற காரணத்துக்காகவே வந்து இதை அசர்பைஜான்ல எடுத்தாங்களோ அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குது. ஏன்னா அசர்பைஜான்ல இருக்கக்கூடிய அங்க இருக்கக்கூடிய அந்த பரவலான லேண்டா இருக்கட்டும், இல்லைன்னா அங்க இருக்கக்கூடிய இன்சிடென்ட் ரேட்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது, அங்க நடக்கக்கூடிய கிரிம் கிரைம் ரேட்ஸ் எல்லாம் எப்படி இருக்குதுன்றதை பத்தியும் நம்மளுக்கு அந்த அளவுக்கு போதிய அளவுக்கு நம்மளுக்கு தெரியாததுனால அதுல காட்டக்கூடியதை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிற விதத்துலயும் இருக்கும். ஏன்னா பிரேக் டவுன் வந்து நைன்டீன் நைன்டி செவன்ல அவங்க எடுத்தாங்க. அப்ப இருந்த டெக்னாலஜிக்கு ஏற்ற மாதிரி அவங்க எடுத்த படமா இருந்தது. ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து மொபைல் இருக்குது, ஸோ கம்யூனிகேஷனுக்கு எக்கச்சக்கமான ஃபெசிலிட்டிஸ்லாம் இப்போ ரொம்ப அட்வான்ஸ்டாக ஆயிடுச்சு. ஒருத்தவங்களை ட்ராக் பண்ணுறதுக்கான விஷயங்கள்லாம் வந்து அதிகமாகிட்டக்கூடிய இந்த காலகட்டத்தில் இதுவே இந்தியாவில் இங்கே எடுத்திருந்தாங்கன்னா டெஃபினெட்லி நம்ம நிறைய இடத்துல கொஷின் பண்ணியிருப்போம். அது எல்லாத்தையும் நம்ம வந்து கொஷின் பண்ணுற விடா விட முடியாத அளவுக்கு மக்களுக்கு கன்வின்ஸ் பண்ணி கொடுக்கணுன்றதுக்காகவே அவங்க வந்து அசர்பைஜானை சூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஓகே, ஸோ அந்த லொக்கேஷன் அதுக்காக நம்ம வந்து அக்செப்ட் பண்ணிக்கலாம். ஆனால் அதை தாண்டி ஒருத்தவங்களுடைய அந்த மெனக்கெடுதல் அப்படின்ட்டு இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து ரொம்ப அதிகமாகவே இந்த படத்துல படத்தினுடைய சினிமோட்டோகிராஃபர் ஓம் பிரகாஷ் வந்து பண்ணியிருக்கிறாரு. ஸோ கதை எங்க நடக்குது அதெல்லாம் தாண்டி ஒரு படத்தை நம்ம பார்க்கும்போது இப்போ சொல்றோம் பார்த்தீங்களா, திரைப்படங்கள் வந்து நம்ம யாருக்கும் வந்து ஒரு லைவ்லியானது இல்லை, ரொம்ப வந்து எக்ஸ் எக்ஸ எக்ஸாஜரேட் பண்ணி கொடுக்குறாங்க. ஒரு சில படங்கள்லாம் ஏற்றுக்கிற மாதிரி இல்லை, ஏன் வந்து மலையாளத்தில் பண்ணுற மாதிரி பண்ண மாட்டீங்க, ஏன் வந்து ஹாலிவுட்ல பண்ணுற மாதிரி ஒரு கதை பண்ண மாட்டீங்கலாம் சொல்றதுக்கு ஏற்ற மாதிரி ஹாலிவுட் படத்துக்கு ஏற்ற அளவில் தரத்தில் சினிமோட்டோகிராஃபியை கொடுத்துருக்கக்கூடிய படமாக இந்த vidaamuyarchi அமைஞ்சிருக்குது. ஏன்னா ஓம் பிரகாஷ் வந்து அவ்வளோ அழகான ஒரு சினிமோட்டோகிராஃபி. தியேட்டரில் பார்க்கும்போது அந்த அது பிக்சரைசேஷன் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து உண்மையிலே நம்மளை வந்து கவர்ற விதமாக இருக்குது. நம்ம தமிழ் படம் தான் பார்க்குறோமா அப்படின்ற நம்மளுக்கு ஒரு வேரியேஷனை கண்டிப்பாக சினிமோட்டோகிராஃபி கொடுத்துருக்குது. அதே போல் நடிச்சிருக்கக்கூடிய நடிகர்கள் நம்ம வந்து பார்த்தோம்னா as usual same expression, same அந்த எமோஷனை வந்து கொடுத்துருக்குறாங்க த்ரிஷா அவர்கள். எனக்கு அந்த கேரக்டரில் இருக்கக்கூடியவங்க மாதிரி தெரியல, எனக்கு த்ரிஷா தான் சொல்லணும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அஃப்கோர்ஸ் ஏகே அர்ஜுன் அர்ஜுன்ற கேரக்டரில் நடிச்சிருக்கக்கூடிய AjithKumar அவருடைய எமோஷன் ஆகட்டும், பெரிய மாஸ் எதுவுமே இல்லை, அவருடைய ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் வாவ் ஒரு ஆரோவை வந்து கிரியேட் பண்ணுது. அந்த அளவுக்கு அவருடைய அந்த ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸை வந்துட்டு மெ மெய்மறுக்க வைக்கிறாரு அப்படின்னு வேணா கூட சொல்லலாம். அந்த ஒரு பெர்ஃபெக்ஷனும் சரி அவருடைய அந்த பெர்ஃபார்மன்ஸும் கொடுத்துருக்குது. டு பி ஹானஸ்ட், படத்தை முக்காவாசி அவருடைய ஷோல்டர்லேயே மட்டும்தான் வச்சிருக்கிறாரு AjithKumar அவர்கள். அதை தாண்டி வாவ் ஃபேக்டர்ல என்னையா மனுஷன் இப்படி நடிச்சிருக்கிறாருன்னு சொல்ற விதத்துல அர்ஜுன் ரொம்ப ரொம்ப ஒரு அவர் இப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஹீரோவை விட வில்லன்ல கலக்கிக்கிட்டு இருக்கிறாரு. அதே போல இந்த படத்துலயும் அவருக்கான, அதாவது ஹீரோவை விட மாஸ் காட்டி வில்லனா சூப்பரா நடிச்சிருக்கிறாரு. இந்த வில்லனுடைய டீமுக்கான பேக்ரவுண்டுன்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்கள் காட்டுவாங்க. அது வந்து அர்ஜுனுக்கு காட்டியிருக்கிறாங்க, ரெஜினா கசன்ட்ரா காட்டியிருக்காங்க. அவங்களோட இருக்கக்கூடிய மற்றவங்க எப்படி அவங்க ஒன்று சேர்ந்தாங்க, எதுக்காக அவங்க இப்படி பண்றாங்க, எப்படி இவங்களை வந்து ஃபாலோ பண்ணி அவங்க வந்து தூக்குறாங்கன்ற கான்செப்ட். ஏன்னா ஆல்ரெடி அவங்க வந்து ஒரு சைக்காலஜிக்கலா இருக்கக்கூடியவங்க எப்படி இவ்வளவு தூரம் யோசிப்பாங்க, இவ்வளவு தூரம் பிளான் பண்ணுவாங்கன்றத அந்த ஒரு பிளானிங் விஷயத்த கொஞ்சம் காட்டியிருந்தா நம்மளுக்கு புரிதலுக்கு ஈஸியா இருந்திருக்கும். லாஜிக் வைஸ் அது கொஞ்சம் இடிப்படுது. அது நம்மளுக்கு சுத்தமா இதுல இருந்து இப்படி உடனே அப்படி ஜம்ப் ஆகுற மாதிரி இருந்தது. அண்ட் அதை விட படத்தினுடைய டியூரேஷன், அவ்வளோ டியூரேஷன் கொடுத்து இந்த படத்தை வந்து ரெடி பண்ணியிருக்க தேவையில்லை. அஃப்கோர்ஸ் எஸ், மேக்ஸிமம் இது வந்து இப்போல்லாம் வந்து ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ்க்கு இங்கிலீஷ் படம் மாதிரி தமிழ் படங்களும் வர ஆரம்பிச்சுட்டு காலகட்டத்தில் மக்கள் அதை ஏற்றுக்கிறாங்க. ஸோ அதனால நீங்கள் வந்து தேவையில்லாத காட்சிகளை கட் பண்ணி ஆல்மோஸ்ட் ஒரு டூ ஹவர்ஸ் இந்த படத்தை கொடுத்துருந்தாலே நம்மளுக்கு வந்து ஒரு தொய்வு இல்லாமல் இந்த படத்தை வந்து பார்த்துருக்கலாம். ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ரொம்ப ஸ்லோவாகவும் அதே சமயத்தில் டியூரேஷனும் வந்து எப்போ இன்டர்வல் வரும்ன்ற ஃபீலும் வர வைக்குது. படத்தினுடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல மியூசிக்கும் பெரிய அளவில் பேசுகிற அளவுக்கு இல்லை, எக்ஸப்ட் the song. அந்த ரெண்டு சாங் ஓகே, அது வந்து சவதிக்காவாக இருக்கட்டும் இல்லைன்னா வந்துட்டு தனி அந்த சாங்கை வந்து ஓகேவா நம்மளுக்கு கொஞ்சம் ஆறுதல் கொடுக்குது. மற்றபடி வந்து பேக்ரவுண்ட் ஸ்கோர் அனிருத் அவர்கள் ஆக்சுவலி கொஞ்சம் ஃபார்ம் அவுட் ஆகிட்டு வந்துகிட்டு இருக்கிறாரோன்ற ஃபீல் வந்து பேக்ரவுண்ட் ஸ்கோர்ல தெரிய வருது. அவருடைய அந்த ஸ்டஃப் வந்து பேக்ரவுண்ட் ஸ்கோர்ல இன்னும் கொஞ்சம் பெட்டராகவே வரணும். செகண்ட் ஹாஃப்ல ஓரளவு அதை மேனேஜ் பண்ணியிருக்கிறார். பட் ஆனால் அதுவும் ரிப்பீட்டடான ஒரு இதுவாக தான் இருக்குது நம்மளுக்கு. அண்ட் ஓவராலாக vidaamuyarchiயை வந்து கண்டிப்பாக நல்லா கொடுக்க வேண்டிய படம், அதை வந்து இன்னும் பெட்டராகவே கொடுத்துருக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து ஓகே அப்படின்ற அளவில் தான் இப்போ vidaamuyarchi வந்திருக்குது. அதை இன்னும் டு the பெஸ்ட்டாக கொடுக்க வேண்டிய படத்தை magizhtirumeni அவர்கள் இந்த நிலைமையில கொடுத்துருக்கிறது ஒரு சின்ன வருத்தமாக தான் இருக்குது. But anyway on the whole Ajith Kumar அவர்களுடைய ரசிகர்கள் கொண்டாடுற விதத்துல இப்போ ரெண்டு வருஷம் கழிச்சு வந்திருக்கிறதுனால இந்த படத்து மேல இருக்கக்கூடிய பெரிய எதிர்பார்ப்பை அப்படியே ஸ்- ஐயோ இப்படியா அப்படின்ற மாதிரியும் பண்ணாம ஓரளவுக்கு பூர்த்தி பண்ணியிருக்கிறாங்கன்னு வேணா சொல்லலாம். அதுவும் அஜித்குமார்க்காக மட்டுமே. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்ததுன்னா நீங்க லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்மளுடைய ஸ்பாட்லைட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.